குமரி மாவட்டத்தில் உயர்கோபுர மின்விளக்கு கல்வெட்டில் பெயர் போடுவதில் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கட்சியினரிடையே நிகழ்ந்த மோதலால் பரபரப்பு ஏற்பட்டது. நித்திரவிளை அருகே நம்பாளி பகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் மேம்பாட்டு நிதியின் கீழ் உயர்கோபுர மின்விளக்கு ஒன்று அமைக்கப்பட்டிருந்தது. அந்த கோபுர விளக்கின் கீழ் அமைக்கப்பட்ட கல்வெட்டில் எம்பி பெயர், கொல்லங்கோடு நகர்மன்ற தலைவி மற்றும் அந்த பகுதியைச் சேர்ந்த கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி வார்டு கவுன்சிலர் பெயரும் பொறிக்கப்பட்டிருந்தது. இது அந்த பகுதியைச் சேர்ந்த கட்சியினரிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியது. இதனையடுத்து ஏற்கனவே பொறிக்கப்பட்டிருந்த கல்வெட்டு அந்த பகுதியிலிருந்து மாற்றப்பட்டு எம்பி பெயர் மட்டும் பதித்து அதற்கான திறப்பு விழா நடைபெறுவதாக இருந்தது. இதனை அறிந்த கம்யூனிஸ்ட் கட்சியினர் அங்கு குவிந்து விஜய் வசந்த் எம்பிக்கு எதிர்ப்பு தெரிவித்து கோஷம் எழுப்பினர். அப்போது போலீசாருக்கும் கம்யூனிஸ்ட் கட்சியினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்ட நிலையில் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் செல்லசாமி உட்பட இருவரை வலுக்கட்டாயமாக கைது செய்து காவல் நிலையம் அழைத்து வந்துள்ளனர். இதனை அறிந்த கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இந்நிலையில் காங்கிரஸ் எம்பி விஜய் வசந்த் கல்வெட்டை திறந்து வைத்துவிட்டு சென்றார். பின்னர் காவல் நிலையத்திலிருந்து கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் செல்லசாமி உட்பட இருவர் மீதும் வழக்கு பதியப்பட்டு சொந்த ஜாமீனில் விடுவிக்கப்பட்டனர். அவர்கள் இருவரும் தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் கன்னியாகுமரியில் கூட்டணி கட்சிகளிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.